வணக்கம். Lanka4 ஊடகத்தின் இன்றைய எல்லை பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சிரியாவில் கிளர்ச்சியாளர்கள் நடத்திய தாக்குதலில் பதிமூன்று காவல்துறையினர் பலி. சொந்த மக்கள் மீதே குண்டு வீசி தாக்கிய தென்கொரிய விமானத்தால் பரபரப்பு. விண்வெளியில் வெடித்து சிதறிய ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம். பேசி தீர்த்துக்கலாம் அணு ஆயுத ஒப்பந்தம் குறித்து ஈரானிடம் டீல் பேசும் ட்ரம்ப் கடிதம் மூலம் தூது. வரி விதிப்பை ஒரு மாதத்திற்கு ஒத்திவைத்த ட்ரம்ப் கனடாவும் ஒத்திவைப்பதாக அறிவிப்பு. இந்தியாவுடனான நல்லுறவில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது, சீன வெளியுறவுத்துறை மந்திரி.
இச்செய்திக்கு பிரதான அனுசரணை house of spice Swiss, T C T வணிக வளாகம் Ilangai, S K T Nathan Swiss, Amma's restaurant Swiss, Siva cargo Swiss, Seetha restro Swiss, Selva சுக் சுவிஸ், ஹரிலீஃப் சுவிஸ்.
தொடர்வென விரிவான செய்திகள். சிரியாவில் கிளர்ச்சியாளர்களால் நடத்தப்பட்ட தாக்குதலில் பதிமூன்று காவல்துறையினர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சிரியாவின் கடற்கரை நகரமான லடாகியா மாகாணம் அல்வாடி பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் மீதே இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. சிரியாவில் அல் அசாத் தலைமையிலான அரசு கடந்த டிசம்பர் மாதம் கவிழ்ந்ததை அடுத்து சிரியாவின் புதிய ஜனாதிபதியாக ஹசத் தஹீர் அல் ஷியாம் பதவியேற்றார். அதேவேளை அல் அசாத் ஆதரவாளர்கள் குழுக்களாக சேர்ந்து சிரிய அரசுக்கு எதிராக கிளர்ச்சி நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சிரிய அரசு படைகள் மீது இந்த கிளர்ச்சி குழுக்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றன. அல் அசாத் ஆதரவு கிளர்ச்சியாளர்களே இந்த தாக்குதல் நடத்தியுள்ளனர் என்பதை காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தென்கொரியாவில் மக்கள் குடியிருப்புகள் மீது போர் விமானம் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியதால் மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இந்த தாக்குதலில் அந்நாட்டின் கோச்சியோன் கிராமத்தின் வீடுகள் மற்றும் ஒரு தேவாலயம் சேதமடைந்துள்ளது. மேலும் பொதுமக்கள் பதினைந்து பேர் காயமடைந்துள்ளனர். தாக்குதல் நடந்த பகுதி தலைநகர் சியோலில் இருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இதுகுறித்து தென்கொரிய விமானப்படை வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த விபத்தால் ஏற்பட்ட சேதத்திற்கு நாங்கள் வருந்துகின்றோம், காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டிக் கொள்கின்றோம், இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர் பயிற்சியின் போது தவறுதலாக குண்டுகள் வீசப்பட்டதாக தென்கொரிய ராணுவம் விளக்கம் அளித்துள்ளது. குண்டுவீச்சு சம்பவத்திற்கு மன்னிப்பு கோரியதோடு அப்பகுதியில் போர் பயிற்சி முழுவதும் ரத்து செய்வதாக அறிவித்துள்ளது. எலான் மஸ்கிற்கு சொந்தமான ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் வெடித்து சிதறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் டெக்சாஸிலிருந்து ஏவப்பட்டு சில நிமிடங்களில் ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் வெடித்து சிதறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க நேரப்படி நேற்றைய தினம் மாலை ஐந்து முப்பது மணிக்கு தெற்கு டெக்சாஸிலிருந்து வெடிப்புச் சம்பவம் நடந்துள்ளது. இதனால் புளோரிடாவில் விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஸ்பேஸ் எக்ஸ் விண்கல வெடிப்பின் போது சிதறிய பாகங்களில் எவ்வித நச்சு பதார்த்தங்களும் இல்லை என ஸ்பேஸ் எக்ஸ் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்த வருடத்தில் இரண்டாவது முறையாகவும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் விண்கலம் வெடிப்புக்குள்ளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அணு ஆயுத ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த விரும்புவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு கடிதம் எழுதியுள்ளார்.
நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவீர்கள் என்று நம்புகின்றேன், ஏனென்றால் அது ஈரானுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக ஃபாக்ஸ் பிசினஸ் நெட்வொர்க்குக்கு அளித்த பேட்டியில், அவர்கள் அந்த கடிதத்தை பெற விரும்புகிறார்கள் என்று நினைக்கின்றேன். நாம் ஏதாவது செய்ய வேண்டும், ஏனென்றால் நாம் மற்றொரு அணு ஆயுதத்தை அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். ஈரானின் அணுசக்தி கட்டமைப்பு இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக விளங்கி வரும் சூழலில் ட்ரம்ப் இந்த முயற்சியில் இறங்கியுள்ளார். ட்ரம்பின் கடிதம் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனிக்கு அனுப்பப்பட்டதாக தெரிகிறது. இது குறித்து வெள்ளை மாளிகை விரிவான விளக்கத்தை வெளியிடவில்லை. இதற்கிடையே ஈரானின் அணுசக்தி திட்டத்தை சுற்றியுள்ள சிக்கல்களை தீர்ப்பதற்கான சர்வதேச முயற்சிகள் குறித்து ரஷ்ய துணை வெளியுறவு அமைச்சர் செர்ஜி ரியாபோவ் ஈரானிய தூதர் காசேம் லாலியுடன் விவாதித்ததாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பல்வேறு பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கும் நடைமுறையை அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு மாதத்துக்கு ஒத்திவைத்துள்ளார். வர்த்தக போர் ஏற்படும் அபாயம் இருப்பதை தொடர்ந்து கனடா மற்றும் மெக்சிகோவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அதிக வரி விதிப்பை ஒத்திவைப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவை தொடர்ந்து கனடாவும் அமெரிக்க பொருட்களுக்கு வரி விதிக்கும் நடைமுறையை ஒத்திவைப்பதாக அறிவித்துள்ளது. அதன்படி ஏப்ரல் இரண்டாம் தேதி வரை அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பல்வேறு பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கப்படாது என கனடா நாட்டின் நிதித்துறை அமைச்சர் டொமினிக் லீ பிளாங்க் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபது அமெரிக்கா மெக்சிகோ கனடா ஒப்பந்தத்தை ஏற்று கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்படாது எனினும் இது ஒரு மாத காலத்திற்கு மட்டும்தான் அமுலில் இருக்கும். முன்னதாக ஆட்டோமொபைல் துறையில் முன்னணி நிறுவனங்களான ஃபோர்டு, ஜெனரல் மோட்டார்ஸ் மற்றும் நிறுவனங்களின் மூத்த தலைவர்களை சந்தித்த அதிபர் ட்ரம்ப் தற்போது வரி விதிப்பை ஒத்திவைக்கும் முடிவை எடுத்துள்ளார். லடாக் எல்லையில் கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூன் பதினைந்தாம் தேதி இந்திய சீன படைகளிடையே மோதல் ஏற்பட்டது. இந்த மோதலில் இந்திய தரப்பில் இருபது வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். தங்கள் தரப்பில் நான்கு வீரர்கள் உயிரிழந்ததாக சீனா தெரிவித்தது. இந்த மோதலை தொடர்ந்து இரு நாடுகளும் எல்லையில் படைகளை குவித்தன. பின்னர் இரு நாடுகளுக்கும் இடையேயான பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பின் எல்லையில் இருந்து படைகள் மெல்ல மெல்ல விலகிக் கொள்ளப்பட்டன. இந்த நிலையில் சீன வெளியுறவுத்துறை மந்திரி ஜங்ஜி நேற்று செய்தியாளர்களை சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது இந்தியா சீனா இடையேயான உறவு குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த சீன வெளியுறவுத்துறை மந்திரி, கடந்த ஆண்டு ரஷ்யாவின் கசான் நகரில் இந்திய பிரதமர் மோடி, சீன அதிபர் ஜி ஜின்பிங் இடையே சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்புக்கு பின் இந்தியா சீனா இடையேயான நல்லுறவில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இரு நாடுகளும் பல்வேறு கட்டங்களில் ஒருங்கிணைத்து செயற்பட்டு சிறப்பான முடிவுகளை பெற்றுள்ளன என தெரிவித்துள்ளார்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.